நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15/5/2025 14/6/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் புதன், இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சூரியன், மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் மாறிட்டார். அடுத்தது செவ்வாய் கடகத்தில் இருக்கார், நீச்சப்பட்டு போய் செவ்வாய் இருக்கார். கேது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்திலும், ராகு சனி காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று போயும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளே அடப்பட்டு போகிறது. இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தேனால் கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி எல்லா கட்டங்களிலும், அதாவது கும்பத்திலிருந்து சிம்மம் வரலும் 6 கட்டங்களில், அதாவது 7 கட்டங்களில் பார்த்தீங்களே ஆனால் உங்களுக்கு கிரகங்கள் இருக்குது. சுற்றி சந்திரனை நம்ம எடுக்காமையே வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது, மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதன், அதாவது மாத கிரகத்தில் பார்த்தோம்னா புதன் வந்து அடுத்த நாடு 16ஆம் தேதியே 16/5/2025 அன்றைக்கே வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். அதை தவிர வந்து இந்த மாத கடைசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 2/6/2025 middle of the Tamil month ரெண்டாம் தேதி ஆறாம் மாதத்தன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுறார் புதன், ஆட்சி பெற்று போகிறார். சுக்கிரன் இந்த மாதத்தில் மாற்றம் இருக்குது. சுக்கிரன் வந்து ஒரு 15 தேதி, அதாவது 31/5/2025 அன்றைக்கி பார்த்தோன்னா சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு மாறுறார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது கிட்டத்தட்ட வந்து 8/6/2025 ஒரு வாரம் முன்னாடி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார், கேதுவோடு சம்பந்தப்படுறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் வைகாசி அமாவாசை நல்ல ஏற்றமான தினம், முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தினம், முன்னோர்களை பற்றி நினைக்க வேண்டிய தினம். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பது சரியல்ல. புதிய விஷயங்கள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டம் சரி கிடையாது, அமாவாசை தாண்டி தான் எடுக்கணும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில், அதாவது 27/5 அன்றைக்கி அமாவாசை வருது. 28/5 அப்படின்னு பார்க்கும்பொழுது 2025 அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. இந்த 26 நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் வந்து முகூர்த்தங்கள்லாம் வைக்கிறதில்ல, சுப முகூர்த்தங்கள்லாம் பொதுவாகவே வைக்கிறதில்ல. வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள், வாஸ்து கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் வருது. அது வந்து 4/6/2025 அன்றைக்கி வருது. 9:05 10:35, 1 மணி நேரம் 30 நிமிஷம் 90 நிமிஷம். பொதுவாகவே வாஸ்து கண் விழிக்கும் வேளையில் பார்த்தாலேயானால் 5 விதமாக பிரிச்சுக்கிறோம். அதில் பார்த்தாலேயானால் வாஸ்து புருஷன் கண் விழித்து காலை கடன்கள் செய்ய முடிக்கும் நாள், அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் குளிக்கிற டைம், அவர் போஜனம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம். இது எல்லாமே 18 18 நிமிஷமாக பிரிச்சுடுறோம். அதில் வந்து கடைசியில் இந்த 10:35லேருந்து மைனஸ் ஒரு 36 நிமிஷம் பார்த்தாலேயானால் 9:59லேருந்து 10:35 வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து, அதாவது தாம்பூலம் தரிக்கும் நேரமும் சாப்பிடும் நேரத்திலையும் இந்த வாஸ்து ஏதாவது ஒரு புதிய வீடு கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், பெருசாக வாசக்கால் வைக்கணும், அது தவிர நிலம் பதிவு பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த தோஷமும் இல்லாத காலம் அந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலம். ஒரு வருஷத்துக்கு பார்த்தாலும் 8-9 இருந்தால் அவர் வாஸ்து புருஷன் கண் விழிப்பார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அந்த மாதம் பார்த்தால்னா வைகாசி விசாகம் பௌர்ணமி யோகம்னே பெரிய விசேஷம். முருகப்பெருமான் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது வைகாசி விசாகம். அன்னைக்கு முருகன் போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை இந்த மாதத்தில் எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
கடகராசி நேயர்கள், அதாவது புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தை கொண்ட 9 பாதங்களை கொண்ட ராசி. இந்த ராசியில் பொறுத்தவங்களுக்கு பார்த்தாலேன்னா இந்த மாதம், அதாவது வைகாசி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதால அவரே வந்து உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி, 5 10க்கு அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். இருந்தாலும் நீச்சப்பட்டு போகிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில், அதாவது 8ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கு. உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வேலை, வேலை மாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவிற்கு கொஞ்சம் தட்டுப்பாடுகள் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார். 11ஆம் அதிபதி 11க்கு 11 இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரலும் வந்து, அதாவது வைகாசி மாதம் பாதி வரலும் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் அதற்கு பிறகு மேஷத்துக்கு வர்றது வந்து நல்ல ஒரு ஏற்றம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாயினுடைய பார்வை சனி மேலேயும் விழுறது 8ஆம் பார்வையாக. அதனால் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரியான செலவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் அடுத்த நாளே, அதாவது 16/5/2025 வந்து அவர் ஷிஃப்ட் ஆகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த புதன் வந்து உங்களுடைய 12ஆம் அதிபதி, 12க்கு 11 இருக்கிறதுனால வேலையில் மாறுதல் வரும். இம்மிடியட்டாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையின் மாற்றம் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரும். 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த செலவுகள் சுப செலவுகளாக கருதப்படும். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்கேர்சிட்டி இருக்கக்கூடிய, அதாவது பண வரவிற்கு ஸ்கேர்சிட்டி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் மொத்தத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் வரும். புதிய வேலை அமைஞ்சு வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் 12ஆம் இடத்துல வந்து, அதாவது 11ஆம் இடத்துல ஒரு 20 நாள், அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துல புதன் வர்றதுனால நிச்சயமாக வந்து வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் அதிகமாக இருக்கும். இது மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கும். சூடு அதிகமாக இருக்கும். செவ்வாய் நீச்சப்பட்டாலும் பிரச்சனைகள் கொஞ்சம் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி வேறு 8ஆம் இடத்துல இருக்கா, சனியை வேற பார்க்குறாரு. அதனால் உடல் நலத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மறைந்த இடத்திலிருந்து சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தாயின் உடல்நிலையும் தந்தை உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தீங்கன்னா புதனின் மாற்றம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாமில் சற்று பின்னடைவு இருக்கும். அது தவிர வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு. அது தவிர உங்களுடைய வேலை, புதிய வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்களில் சற்று பின்னடைவு இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சனியை வந்து இப்போ என்ன சொல்றதுன்னா, சனியை சுபர் பார்த்தாலும் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. சிவன் கோவிலில் போயிட்டு ஒரு தாமரை மலர் வச்சு அந்த சிவன் கோவிலில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அடுத்தது இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா, சந்திராஷ்டமம் வந்து 20ஆம் தேதி 20/5/2025 22/5/2025 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச இந்த அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான பிரச்சனைகள் வருவது தவிர்க்கப்படும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பிரதோஷ விரதங்கள் இருக்கும் கடகராசிக்காரர்கள். அதுவும் வந்து இந்த வேகமாக செல்லக்கூடிய வாகனங்களில் செல்லக்கூடிய ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடியவெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். பால் பதனிடுதல், பால் இது தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து வண்டி ஓட்டுநர்கள் இவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் ஓரளவு சுமாராக இருக்கக்கூடிய மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு அமையும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. இந்த ராசியில் பார்த்தாலேயானால் சிம்ம ராசியில் இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தை வந்து குரு பார்க்கறதுனாலையும் 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் திருமணத்திற்கு நிச்சயமாக அவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சிறு சிறு தடைகளை தாண்டி திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்தை, அதாவது 3ஆம் இடத்தை வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்குறார். அது ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். இந்த 4 கிரகத்தில் பார்த்தோம்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் வந்து 10ஆம் இடத்துல போய் இருக்கார். இதனால் வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறது திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இருந்தாலும் குரு, அதாவது சூரியன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். தந்தையின் மூலியமாக பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புதிய பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு போகிறார். இது வந்து நல்ல ஏற்றம். ஏன்னா 9ஆம் இடத்துல 3, 11 அதிபதி, 3, 10 அதிபதி வந்து 9ஆம் இடத்துல போகிறார் அப்படின்னா புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் நல்லபடியாக வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் முயற்சிக்கு உண்டான பலன், அதாவது பணமாக வரக்கூடிய பொருளாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கம்மி.
உங்களுடைய ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல, அதாவது 9ஆம் இடத்துல இருந்த புதன் ஒரே நாளில் வந்து உங்களுடைய ராசிக்கு அதாவது 11ஆம் இடத்துக்கு போகிறார். 11ஆம் இடத்துக்கு போகிறது ரொம்ப பெரிய விசேஷத்தை. அதாவது 10ஆம் இடத்துக்கு போகிறார், 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துக்கு போகும்போது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார். சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் செவ்வாயும் உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் ஒரு 21 தேதி கழித்து, 21 நாள் கழித்து, அதாவது 8/6/2025 வந்துடுறது. இதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் வர்றதுனால நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி ராசியில் வர்றதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமும் சரி, புத்திரஸ்தானமும் சரி, பாக்கியஸ்தானமும் வலுப்பெறுறது. அதனால் எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் பார்வையும் சரி, செவ்வாயின் பார்வை சமசப்தமத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். அதை தவிர வந்து உங்களுடைய நண்பர்களிடம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து புதிய வேலை கிடைக்கும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேதுவும் இருக்கார், இந்த வாட்டி செவ்வாயும் வந்துடுறதுனால உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். அதை தவிர வந்து போட்டிகளெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். முயற்சிகள் வெற்றி பெறும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் சற்று மந்தமான நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வரும். முயற்சிகள்லாம் கைகூடினாலும் சந்திராஷ்டம காலம் வரும். சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறது 22ஆம் தேதியிலிருந்து 22/5 25/5 வரலும் இருக்கக்கூடிய 24/5/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த சிம்மராசிக்காரர்கள் அதுவும் வந்து அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவர்கள், அதை தவிர வந்து அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, ஆர்கனைசேஷனுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த சிம்மராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு தடவை வழிபட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய் உடல் நலத்தை பாதுகாக்கணும். அதை தவிர வந்து கேதுவும் வந்து உங்கள் ராசியிலேயே வர திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் வரும். அதை தவிர தோரம்பருப்பு தானம் போடுவோம். நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வரும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமான காலம். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருந்தாலும், அதாவது எப்போவுமே 10ஆம் இடத்துல குரு இருந்ததுன்னா பதவிகள் பறி போகும் அப்படிலாம் சொல்லுவாள். இருந்தாலும் இந்த வைகாசி மாதம் பார்த்தடையானால் சம சப்தமத்தில் சுக்கிரன் நிற்கிறார். பெரிய ஏற்றம். என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சம் பெற்று போகிறார். அது தவிர பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை வந்து தனக்காரகன் ஆன குரு பார்க்குறார். அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். 6ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றம் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். ஏற்றத்தின் மூலியமாக பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக ரொம்ப கஷ்டத்தில் இருந்த வாழ்க்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் இந்த சுக்கிரன், இந்த 4 கிரகத்தை வச்சு சொல்லுவோம். இந்த 4 கிரகத்தில் பார்த்தாலேயானால் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போய் இருக்கார். 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது தந்தைக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா 9ஆம் இடத்துல பார்த்தோம்னா சூரியன் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால க்ஷேத்திராடனம், புண்ணிய ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல புதன் இந்த மாதம் ஆரம்பித்த ஒரே நாளில் ஒரு 9ஆம் இடத்துக்கு போய்ட்றார். 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். ராசிநாதன் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை. எல்லா விதமான வெற்றிகளும் வரும். திடீர் பாக்கியங்கள் வரக்கூடிய, எல்லா தடைகளும் நீங்கி நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய், அதாவது உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி 11ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தம், தூக்கமின்மை வரும். சில வெளிநாடு டிராவல் இருக்கிறது கொஞ்சம் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெளிநாடு பயணம் போகிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் வைகாசி மாதத்தில் உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரனுடைய பார்வை இருக்குது கன்னியா ராசிக்கு. அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. போட்டிகளில் வெற்றி நிச்சயமாக, புதிய வேலை கிடைக்கும், வேலைகளில் ஏற்றம் கிடைக்கும். அது தவிர குருவின் பார்வை இருக்கிறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எதிர்த்த காரியங்களில் வெற்றி. அது தவிர பார்த்தாலேயானால் புதுசாக வேலை மாற்றத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறையக்கூடிய நாட்கள்னு சொல்கிறது வந்து பார்த்தோம்னா சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் வந்து 24/5/2025 26/5/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். புதிதாக வந்து எந்த ஒரு முயற்சியும் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒருவேளை இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசி தானம் கொடுத்துட்டு போங்க, உங்களால் முடிஞ்சது. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இதில் இருக்கிறவா, அதாவது கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர வந்து கம்யூனிகேஷன், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, மெக்கானிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. நீங்கள் நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வாங்கும். உங்களுடைய ஏற்றங்கள் எல்லாமே நல்லபடியாக.